சீமானை நேரடியாக தாக்கி பேசிய திருமாவளவன், எனக்கு ஒண்ணு நீ பாடம் நடத்த தேவையில்லை என்று ஆவேசம். பேரன்பிற்குரிய தோப்பிலோட தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். திருமாவளவன் மேடையிலேயே நேரடியாகவே சீமானை தாக்கி பேசியிருக்கக்கூடிய சம்பவம் என்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த ஒரு மாத காலமாக தமிழ்நாட்டினுடைய பேசு பொருளாக ட்ரோல் மெட்டீரியலாக மாறி இருக்கிறாரு திருமாவளவன். சீமான் இருந்த இடத்த அவர் பிடிச்சிருந்தார். திமுக கூட்டணியிலே இருந்துட்டு மது ஒழிப்பு மாநாடா, இது என்னங்க நாடகமா இருக்குன்னு நாட்டு மக்கள் அத்தனை பேரும் திமுக மீது இருந்த கோபத்தை திருமாவளவன் பக்கம் திருப்பி இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அதிகாரத்துல பங்குன்னு கேட்டு அந்த காணொலிய மூன்று நான்கு முறை நீக்கி நீக்கி விளையாடிட்டு இருந்தாரு திருமாவளவன். மறுபக்கம் துணை முதலமைச்சர் பதவியை திருமாவளவனுக்கு கொடுத்தே ஆகணும், நாலு படம் நடிச்சுட்டா உதயநிதி கொடுக்கலாமா என்கின்ற அந்த கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகளே பேசுனாங்க. அதுக்கப்புறம் மற்ற நிர்வாகிகள் இல்ல இல்ல நாங்க திமுக கிட்ட கொத்தடிமையா தான் கிடப்போம் என்கின்ற ரீதியில பேசி திருமாவளவன் வாயாலே இல்லைங்க நாங்க அதிகாரத்துக்கெல்லாம் ஆசைப்படலைங்க, கடைசி வரைக்கும் திமுகவுடைய நிழல்லே இருந்துட்டு போயிடுறோங்க என்று முட்டு கொடுத்தது ஒரு கதை. இதையெல்லாம் விமர்சிச்சு சீமான் தமிழ்நாட்டினுடைய ஆகப்பெரும் சமுதாயத்தை தலைவராக சொல்லிக்கிற நீங்க ஏன் அதிகாரத்துல பங்கு வேணும்னு துணிச்சலா கேட்க வேண்டியதானே? ஏன் அவங்கள்ட்ட கூட்டணியில கிடையா கிடக்குறீங்க, அவர்களை கட்டுப்பட்டு கிடக்குறீங்க என்று பத்திரிகையாளர் சந்திப்புல பேசிட்டாருங்க. இப்ப திமுக திருமாவளவனை தாக்குனது, கிண்டல் பண்ணது, நக்கல் அடிச்சது, பதவியேற்பு விழாவில கூட பின்வரிசையில உட்கார வச்சதெல்லாம் அவங்களுக்கு அவமானமா தெரியல. சீமான் இப்படி கேட்டுட்டாராம். அது எவ்வளவு பெரிய மனச்சங்கடத்தை மன உளைச்சலை திருமாவளவன் கொடுத்துருக்கு. நீ எல்லாம் எங்களுக்கு புத்திமதி சொல்லலாமா, நீ எல்லாம் புத்திமதி சொல்ற அளவுக்கு நான் தாழ்ந்துடல என்று திருமாவளவன் கொதிச்சு போயிருக்கிறார். எனக்கு புத்திமதி சொல்ற அளவுக்கு இன்னும் யாருமே இல்லை. முன்னால கூட ஒரு இது பண்ணார், என்னதான் டைரக்ட் பண்றாங்க, ஆதவ் அர்ஜுன் தான் என்ன டைரக்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்க, என்ன டைரக்ட் பண்ற அளவுக்கு பெரிய டைரக்டரே வரல அப்படின்னார். ஸ்டாலின் டைரக்டரா இல்லையா, உதயநிதி டைரக்டரா இல்லையா? சீமானுடைய பேச்சுக்கு நேரடியாக நேரடியாகவே அவர் கோவப்படுறார். அதுல இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். சீமான் எப்பயுமே ட்ரோல் மெட்டீரியலாவே இருந்துட்டு இருப்பாரு. இன்னைக்கு சீமானுடைய இடத்த திருமாவளவன் பிடிச்சுக்கிட்டாரு. ஆனால் சீமான் மீது ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் சீமான் கேட்ட கேள்வி சரிதானே.